Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்மள பல பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணிட்டு இருப்பீங்க, அல்லது புதுசாக வந்து முதலீடு பண்ணுறவங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப பத்து முன்னணி தவறுகள், என்னென்ன தவறுகள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாம் எப்படி தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது சம்மந்தமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்களை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் விஷயங்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay, first mistake, top most mistake வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறது. பலரும் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான திட்டங்கள் இருக்குது. ஒன்று ரெகுலர் பிளான் சொல்லுவாங்க, அடுத்தது டைரக்ட் பிளான் சொல்லுவாங்க. ரெகுலர் பிளான் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் புரோக்கர் வழியாகவோ அல்லது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஏஜென்ட் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப அதுக்கு அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் டைரெக்டாக, அதாவது டைரெக்டுன்னா உங்களுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்துக்கு வந்து எந்த ஒரு தேர்ட் பார்ட்டியும் இல்லாமல் டைரெக்டாக போய் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. அதற்கு நீங்கள் தேர்ட் பார்ட்டி ஆப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதுவும் வந்து டைரக்ட் பிளான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. உதாரணமாக வந்து குரோ ஆப் சொல்லலாம், அப்புறம் ஜிரோதா சொல்லலாம், அப்புறம் இடி மணி, இப்படி பல முன்னணி ஆப்புகள் இருக்குது. அது வழியாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ரெகுலர் பிளானில் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஏஜென்ட் வழியாகவோ அல்லது புரோக்கர் வழியாகவோ அல்லது நீங்கள் உங்களோட டிமேட் கணக்கு வழியாக, அதாவது உங்களுக்கு வந்து ஷேர் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு நீங்கள் டிமேட் கணக்கு வச்சுருப்பீங்க, அந்த டிமேட் கணக்கு வழியாக நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அதுவும் ரெகுலர் பிளான் தான். ஸோ இந்த ரெண்டுலேயும் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப அதற்கு Expense Ratio அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் தவிர்த்துங்க. உதாரணமாக வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் செஞ்சு காட்டுறேன். இதில் வந்து நிப்பான் இந்தியாவோட க்ரோத் ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலர் பிளானோட அதோட Expense Ratio வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் பர்சன்டாக இருக்குது. அதே நேரத்தில் இதே ஃபண்டில் நீங்கள் டைரக்ட் பிளானை நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதோட Expense Ratio வந்து வெறும் ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபோர் தான். So almost double the amount நீங்கள் Expense Ratio நீங்கள் பே பண்ணுறீங்க. அதாவது இதெல்லாம் வந்து டெய்லி நீங்களாக வந்து அடிஷ்னலாக பே பண்ணுறீங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டோட என்ஏவி பப்ளிஷ் பண்ணுறப்ப இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா கழிச்சிட்டு தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ டெய்லி பேசிஸில் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. இது வந்து நிப்பான் இந்தியாவோட க்ரோத் ஃபண்டுக்கு நான் சொன்னேன். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து கோத்தக்கோட எமர்ஜிங் ஈக்விட்டி ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் அதோட ரெகுலர் பிளானோட Expense Ratio பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் பர்சன்டாக இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் இதே ஃபண்டில் நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணீங்கன்னா வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் தான். ஸோ ஒன் பர்சன்ட் வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் பே பண்ணுறீங்க. இந்த ஒன் பர்சன்ட்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மாலாக தெரியலாம். பட் லாங் டேர்மில் நீங்கள் அதோட கால்குலேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பெரிய ஒரு ஹியூஜ் நீங்கள் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் வந்து எந்த அளவு நீங்கள் பெரிய அளவில் பணம் லூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் வர இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் வந்து Expense Ratio சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயிலாக நான் விளக்கியிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ரெகுலர் பிளானை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவீங்க. ஃப்யூச்சரில் நிச்சயமாக நீங்கள் என்னை வந்து நீங்கள் thank பண்ணுவீங்க அப்படின்னு நான் இங்கே சொல்லிக்கிறேன். அடுத்தது மியூச்சுவல் ஃபண்டில் அடுத்த மிஸ்டேக் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப ராங் கேட்டகரியை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறது. அதாவது எந்த கேட்டகரின்னு தெரியாமல் முதலீடு பண்ணுறது. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பலவிதமான ஃபண்டுகள் இருக்குது. ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்னு இருக்குது, மிட் கேப்னு இருக்குது, ஸ்மால் கேப்னு இருக்குது, மல்டி கேப்னு இருக்குது, ஃப்ளெக்ஸி கேப்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஎல்எஸ்எஸ் ஃபண்டு இருக்குது, செக்டார் ஃபண்டு இருக்குது. இப்படி பல வகையான திட்டங்கள் இருக்குது. யாரோ ஒரு நபர் சொல்கிறாங்கங்கிறதுக்காக வந்து அந்த திட்டத்தில் போய் நம்ம முதலீடு பண்ணக்கூடாது. அந்த திட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு இதில் நம்ம முதலீடு பண்ணலாமா வேணாம்ங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல டீப் அண்ட் டைவ் அதில் ஆராய்ஞ்சிட்டு முதலீடு பண்ணுறது நல்லது. சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் முதலீடு காலம் வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்தில் எனக்கு பணம் தேவை அல்லது ரெண்டு வருடத்தில் எனக்கு பணம் தேவை அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் பணத்தை போட்டிங்கன்னா பங்கு சந்தை இப்போ எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு ஆறு மாதமாக வந்து இறங்கிருந்துச்சு, இப்போ திருப்பி ஏற ஆரம்பிச்சிருக்கு. இப்படிப்பட்ட டயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களோட பணம் நஷ்டம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஷார்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும் சப்போஸ் உங்களுக்கு பணம் தேவைப்படுது, ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் பணம் தேவைப்படுது அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணலாம், அல்லது ஆர்பிட்ராஜ் இப்படிப்பட்ட ஃபண்டுகளை தேர்ந்தெடுக்கலாம். ஆர்பிட்ராஜ் ஃபண்டு சம்மந்தமாக வந்து அடுத்தது நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் வந்து விளக்க போகிறேன். அது சம்மந்தமாக நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி வந்து ரிஸ்க் குறைவாக நீங்கள் முதலீடு பண்ணுமோ இந்த ஷார்ட் டேர்மில், அதனால் ஷார்ட் டேர்மில் வந்து நீங்கள் உங்களோட முதலீடுகளை வந்து ஈக்விட்டியில் வச்சுக்காதீங்க. ஸோ அந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். தேர்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரே டயத்தில் வந்து பணத்தை கொண்டு போய் முதலீடு பண்ணுறது. சப்போஸ் உங்கள் கையில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம், அல்லது ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து மார்க்கெட் இறங்கியிருக்குன்னு எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, சரி மார்க்கெட் இறங்கியிருக்கு இந்த டயத்தில் போய் நம்ம மொத்தமாக முதலீடு பண்ணலாம் அப்படின்னு போய் லம்சமில் போய் ஒரே டயத்தில் உங்கள் கையில் இருக்க பணத்தை எல்லாத்தையும் போட்டு நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பணம் தேவைப்படும் பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க? ஸோ உங்களோட பணத்தை வந்து நீங்கள் உங்கள் ஃபண்டை நீங்கள் விற்றுட்டு அந்த பணத்தை எடுக்க வேண்டியிருக்கும். அல்லது நீங்கள் பண்ணின முதலீட்டுக்கு அதற்கு அப்புறமும் வந்து மார்க்கெட் சரிஞ்சிச்சுன்னா உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு பணம் இருக்காது. அதனால் வந்து பங்கு சந்தை எப்பெல்லாம் வந்து அதாவது ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிறப்ப வந்து நம்ம பணத்தை வந்து மொத்தமாக முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது உங்கள் முதலீடை வந்து பிரித்து ஐந்தாகவோ அல்லது ஆறாகவோ அல்லது பத்தாகவோ பிரித்து நீங்கள் முதலீடு பண்ணுறது சிறந்தது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் வந்து சரிய சரிய நம்ம முதலீடு பண்ணோம்னு வச்சுங்களேன், பங்கு சந்தை வந்து ஒரே த்ரீயாக டிராஸ்டிக்கலாக குறைஞ்சிராது. பங்கு சந்தை எப்போ மேலே ஏற ஆரம்பிக்குதோ அப்போ வந்து நீங்கள் இப்படி குறைவு வந்த விலையில் வந்து நீங்கள் வாங்கின உங்களோட அந்த யூனிட் எல்லாம் வந்து சரசரன்னு மேலே வந்துடும். உங்களுக்கு ரூபி காஸ்ட் ஆவரேஜில் நல்ல ஒரு ப்ரைஸில் நீங்கள் யூனிட் நீங்கள் அக்குமுலேட் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து ஒரே டயத்தில் உங்கள் பணத்தை வந்து பார்க் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பல பேரும் வந்து ஏகப்பட்ட ஃபண்டுகளை வாங்கி வச்சுருப்பாங்க. பத்து ஃபண்டு, இருபது ஃபண்டு இப்படியெல்லாம் வந்து என்கிட்ட சொன்னவங்க இருக்காங்க. ஈவன் நாற்பது ஃபண்டு வர கூட ஒரு முதலீடு பண்ணவர் வந்து என்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துக்கணும். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைவாக நீங்கள் ஃபண்டுகளை வச்சுக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ நீங்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் சும்மா வந்து ஓவர்லாப் வந்து எல்லா ஃபண்டுலையும் இருக்கும். சில பேர் வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் வச்சுருப்பாங்க, சில அதே நேரத்தில் லார்ஜ் கேப் வச்சுருப்பாங்க, அதே நேரத்தில் லார்ஜ் அண்ட் மிட் கேப் வச்சுருப்பாங்க, மிட் கேப் வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஓவர்லாப்புங்கிறது எல்லா ஃபண்டும் பார்த்தீங்கன்னா வந்து உதாரணமாக லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுலேயும் இருக்கும், அது மாதிரி அந்த ஆக்டிவ் ஃபண்டுலேயும் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து large large and mid cap ஃபண்டுலேயும் இருக்கும், அப்புறம் இஎல்எஸ் ஃபண்டு இதை எடுத்திங்கன்னா அதுலேயும் இருக்கும், அப்புறம் ஹைபிரிட் எடுத்திங்கன்னா அதுலேயும் இருக்கும். ஏன்னா இந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மியூச்சுவல் ஃபண்டுகளும் வந்து பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணுற கம்பெனி தான் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஸோ இப்படி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை வந்து ஏகப்பட்ட ஃபண்டுகளை தவிர்த்துக்கிட்டு குறைந்தபட்சமாக வந்து ஒரு நாலுலேருந்து ஐந்து ஃபண்டுகளே இருந்தால் போதும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் முதலீடு பண்ண நபராக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு ஃபண்டு போதும். ஒரு லார்ஜ் கேப், ஒரு மிட் கேப், இது ரெண்டு இருந்தால் போதும். தேவையில்லாமல் ஆயிரம் ரூபாய் வந்து நான் வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறேன், மிட் கேப்பில் ஒரு ஆயிரம் ரூபா பண்ணுறேன், ஸ்மால் கேப்பில் ஒரு ஆயிரம் ரூபா பண்ணுறேன், லிக்விட் ஃபண்டில் ஒரு ஆயிரம் ரூபா பண்ணுறேன், ஃப்ளெக்ஸி கேப்பில் ஒரு ஆயிரம் ரூபா பண்ணுறேன். இப்படிப்பட்ட தவறுகள் நீங்கள் தவிர்த்துக்கிட்டு நான் சொன்னது மாதிரி ரெண்டே ஃபண்டுகளை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். உங்களோட அந்த ப்ராடரை வந்து குறைச்சிக்கிட்டு எந்த அளவு ஷார்ட்டாக வச்சுக்கிறீங்களோ உங்கள் ஃபண்டோட உங்கள் ஃபண்டுகளோட அந்த வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. தேவையில்லாமல் வந்து அதிக ஃபண்டுகளை வாங்கி குவிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். டைவர்சிஃபிகேஷன் நமக்கு முக்கியம் தான். அதனால் வந்து டைவர்சிஃபிகேஷன் ஒரு ஃபண்டில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே வந்து ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா பலவிதமான செக்டர்கள் அவங்க முதலீடு பண்ணுவாங்க. அதனால் வந்து ஓவர் டைவர்சிஃபிகேஷன் நமக்கு தேவையில்லை. அதனால் வந்து நான் சொன்னது மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு முதலீடு பண்ணுறதா இருந்தால் ரெண்டு ஃபண்டு போதும். அடுத்தது இருக்க ஒரு பெரிய குழப்பம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லம்சம் முதலீடு பண்ணுறதா அல்லது எஸ்ஐபி முதலீடு பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு பெரிய டைலமா வந்து எல்லாருக்கும் இருக்கும். யாரெல்லாம் வந்து ஒரு புதிய முதலீட்டாளராக இருக்காங்களோ அவங்க வந்து லம்சம் முதலீடு பண்ணுறதை விட வந்து எஸ்ஐபி முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஏன்டா அவங்களுக்கு மார்க்கெட்டை பற்றி பெரிய அளவில் நாலேஜ் இருக்காது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பல வீடியோக்களை பார்த்துருப்பாங்க. நானும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி என்னோட வெல்த்தை நான் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத ஒரு தீர்மானித்து அவங்க மியூச்சுவல் ஃபண்டில் ஃபஸ்ட் டைம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரே டயத்தில் ஒரு லட்ச ரூபா போட்டுட்டு திடீர்னு பங்கு சந்தை இறங்குச்சுன்னா அதை விட வந்து அவங்களுக்கு மன உளைச்சல் வந்து வேறு எதுவுமே தர முடியாது. அதனால் பிகினராக நீங்கள் இருக்கிறப்ப வந்து நீங்கள் எஸ்ஐபி வழியாக முதலீடு பண்ணுறது சிறந்தது. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஒரு மார்க்கெட்டில் வந்து முதலீடு பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அல்லது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே நீங்கள் முதலீடு பண்ண நபராக இருந்தால் உங்களுக்கு மார்க்கெட்டை பற்றி என்னன்னு தெரியும். ஸோ நீங்கள் வந்து பங்கு சந்தை எப்பெல்லாம் சரியுதோ அப்போ வந்து லம்சம் முதலீடு பண்ணுறது சிறந்தது. எஸ்ஐபியும் ஒரு ஆல்டர்னேட்டிவாக போயிட்டு இருக்கட்டும். அதே நேரத்தில் பங்கு சந்தை சரியிறப்ப உங்களுடைய எஸ்ஐபி ட்ரிகர் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாங்குற வாய்ப்பு கிடைக்காது. அதனால் வந்து அந்த டயத்தில் நீங்கள் லம்சம் முதலீடு பண்ணுறது சிறந்தது. அடுத்தது வந்து ஷார்ட் டேர்மில் வந்து பங்கு சந்தையோட வளர்ச்சியை பார்த்து முதலீடு பண்ணுறது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்தில் வந்து எந்த ஃபண்ட் அதிக வருமானம் கொடுத்துச்சு அதில் போய் முதலீடு பண்ணுறது. இந்த தப்பை செய்யாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் முதலீடு பண்ணுறப்ப எந்த அளவு வந்து லாங் ஹொரைசனில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு உங்களோட வெல்த்தை நீங்கள் நல்லபடியாக கிரியேட் பண்ணிக்க முடியும். அதனால் வந்து எப்போ முதலீடு பண்ணுறாலும் உங்களோட முதலீடு காலம் வந்து ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்புக்கு வந்து குறைந்தபட்சமாக ஒரு ஐந்து வருடங்கள் வச்சுக்கோங்க. மிட் கேப் ஸ்மால் கேப்புன்னா வந்து மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு வருடங்களும் ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் பத்து வருடங்கள் நீங்கள் வச்சுட்டு முதலீடு பண்ணுறது சிறந்தது. அடுத்தது செய்கிற பெரிய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற டேக்ஸஸ் பற்றி தெரியாமல் முதலீடு பண்ணுறது. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதத்தில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் பிடிச்சுவாங்க. அது வந்து எஸ்டிசிஜி டேக்ஸ்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் சொல்லுவாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா எல்டிசிஜி டேக்ஸ், அதாவது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் சொல்லுவாங்க. ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினை பொறுத்த வரைக்கும் சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணியிருக்கீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி வித்தின் இயர்க்குள்ளே, அதாவது ஒரு வருடம் பூர்த்தி ஆகிறதுக்குள்ளே நீங்கள் விற்றுட்டு வெளியேறினீங்கன்னா வந்து அதற்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அதாவது உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து அந்த ப்ராஃபிட்டுக்கு வந்து நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்லாபுக்கு தகுந்த மாதிரி இது மாறுபடும். சப்போஸ் நீங்கள் டென் சப்போஸ் நீங்கள் டென் பர்சன்ட் ஸ்லாபில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் ஆகும், டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்லாபில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆகும், தேர்ட்டி பர்சன்ட் ஸ்லாபில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட்டாக வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. இது வந்து எஸ்டிசிஜியை பொறுத்த வரைக்கும். இது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் போடுறப்ப வித்தின் இயர்க்குள்ளே நீங்கள் விற்றுட்டு வெளியேறீங்கன்னா பல ஃபண்டுகள் வந்து எக்ஸிட் லோடு வச்சுருப்பாங்க. அந்த எக்ஸிட் லோடை வந்து கால்குலேட் பண்ண நீங்கள் மறந்துடுவீங்க. ஸோ அந்த ஒன் பர்சன்ட்ங்கிற அந்த எக்ஸிட் சார்ஜஸும் வந்து நீங்கள் அடிஷ்னலாக பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து எல்டிசிஜி டேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு வருடம் பூர்த்தி ஆயிடுச்சு உங்களோட முதலீடு, அதற்கப்புறம் எப்படி அவங்க டேக்ஸ் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணீங்க, நீங்கள் உங்களோட நீங்கள் பண்ணின முதலீடு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து வளர்ந்துருச்சு. இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்குது. இந்த பத்தாயிரம் ரூபாயில் வந்து எல்டிசிஜி டேக்ஸ் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறது காமனான உள்ளது. இதில் வந்து உங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் பே பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, உங்களுக்கு வந்து அந்த டேக்ஸ் கிடையாது. அதே நேரத்தில் சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் ப்ராஃபிட் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டரை லட்ச ரூபாய் ப்ராஃபிட்டில் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் வந்து மைனஸ் பண்ணிக்குவாங்க. இது வந்து கிராண்ட் ஃபாதரிங் லா அப்படின்ற ஒரு லா இருக்குது. அதை மைனஸ் பண்ணிவிட்டு பாக்கி இருக்கிற தொகையை தான் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து எல்டிசிஜி சம்மந்தமாக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது. ஏன்டா பலரும் வந்து தெரியாமையே வந்து இப்படிப்பட்ட திட்டங்களை வந்து முதலீடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோட லாபம் வந்து பெரிய அளவில் குறையுதுன்னு கவலைப்படுவாங்க. ஸோ இந்த தவறு செய்யாமல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது சிறந்தது. அடுத்தது என்ன நோக்கத்துக்காக நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறோம், இந்த ஒரு விஷயமே தெரியாமல் பலரும் வந்து முதலீடு பண்ணுவாங்க. ஏன்னா என்கிட்ட கேட்குறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெல்த்தை நான் கிரியேட் பண்ணணும், அதற்கு வந்து எந்த ஃபண்டில் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அவங்கள்ட்ட கேட்குற ஃபர்ஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸுக்கு நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, உங்களோட கோல் இருந்துச்சுன்னா இந்த கோலை நீங்கள் எப்போ அச்சீவ் பண்ணணும், அதற்கு எவ்வளோ தொகை வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது சிறந்தது. அதனால் வந்து உங்களோட கோலை தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து சப்போஸ் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, உங்களோட பிள்ளையோட எதிர்காலத்துக்கு முதலீடு பண்ணலாம், அல்லது உங்களோட ரிட்டையர்மெண்ட் பீரியடுக்கு நீங்கள் முதலீடு பண்ணுறதா எடுத்துக்கலாம். இதற்கான காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடம் இருக்கலாம். ஸோ அதற்கு தகுந்த ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுங்கள். மற்றபடி ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு பணம் தேவைப்படும் பட்சத்தில் ஈக்விட்டி ஃபண்டுகளை தேர்ந்தெடுக்கிறத நீங்கள் தவிர்த்துக்கோங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். அதனால் என்ன நோக்கத்துக்கு முதலீடு பண்ணுறோம், எவ்வளோ காலத்துக்கு முதலீடு பண்ணுறோம், என்ன ஃபண்டை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அடுத்தது எப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்டை முதலீட்டு ஆரம்பித்தாலும் வந்து எஸ்ஐபியை தயவு செஞ்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களோட பேங்க்கில் வந்து அந்த எஸ்ஐபி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் போதும், டான் டான்ட்டு அந்த பணம் வந்து அதே தேதியில் கட் ஆகிடும். அது மாத்திரம் இல்லாமல் சில பேர் என்ன பண்ணலாம், ஸோ எனக்கு வந்து எஸ்ஐபி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து நானே அந்த டயத்தில் பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டு பலரும் இப்படியும் ஒரு ஆர்கியூமெண்ட் வைப்பாங்க. பட் அதே நேரத்தில் சில நேரங்களில் வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து பிஸியாக இருப்போம். சில நேரங்களில் ஆஃபீஸில் இருக்கிற வேலையில் வந்து நம்ம முதலீடு பண்ணுற அந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுருப்போம். ஸோ அந்த வாய்ப்பை தவற விட்ட டயத்தில் உங்களுக்கு என்னை விட மதிப்பு குறைஞ்சிருக்கலாம். அந்த டயத்தில் நீங்கள் அக்குமுலேஷன் பண்ண தவற இருப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் எஸ்ஐபி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா டிசிப்ளினாக வந்து மா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து டான் டாண்டு பணம் கட் ஆகிடும். உங்களுக்கு அந்த குறைந்த விலையில் அந்த யூனிட்டும் அலோகேட் ஆகிடும். அதனால் வந்து எப்பயுமே வந்து டிசிப்ளினாக நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிலரும் வந்து லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா எஸ்ஐபியில் எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறேன், பத்தாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட எப்போ இன்கம் அதிகமாகுதோ அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆச்சு நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் பணம் சம்பாரிச்சிட்டு இருப்பீங்க, இந்த பணத்தோட வேல்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கும். நீங்கள் கொண்டு போய் ஒரு பேங்கில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதோட பெனிஃபிட் எதுவுமே இருக்காது. இப்போ வந்து ஈவன் வந்து நீங்கள் பேங்கில் வந்து கேஷை ஹோல்ட் பண்ணுறதுக்கான அந்த வட்டி விகிதத்தை கூட பெரிய அளவில் குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதனால் பணத்தை அது மாத்திரம் இல்லாமல் இன்ஃப்ளேஷன் வந்து உங்கள் பணத்தோட வேல்யூ குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களாட்டி அதிகமாக முதலீடு பண்ண முடியுமோ அதிகமாக முதலீடு பண்ணுறது நல்லது. அடுத்தது இருக்க இன்னொரு மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பலரும் வந்து தெரியாமல் ஒரு டிவிடெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருப்பாங்க. அன்லஸ் நீங்கள் வந்து ஒரு எல்டர்லி பர்சனாக இருக்கும் பட்சத்தில் டிவிடெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம். மற்றபடி வந்து எல்லாருமே வந்து க்ரோத் ஆப்ஷன்ஸ் முதலீடு பண்ணுறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ டிவிடெண்டுக்காக ஒரு டேக்ஸ் பிடிச்சிக்குவாங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு டிவிடெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டேக்ஸ் பிடிச்சும் போக பாக்கி இருக்க தொகை தான் வந்து உங்களுக்கு யூனிட் அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ இதை தவிர நீங்கள் பண்ணாமல் டைரெக்டாக வந்து க்ரோத் ஆப்ஷன் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் அன்னெசரியாக வந்து டேக்ஸ் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது இருக்க மெயினான இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பங்கு சந்தை உயர்ந்துட்டு இருக்கப்போ எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவாக பேசுவாங்க. ஓ, இன்றைக்கி பங்கு சந்தை அதிகரிச்சிருச்சு, என் ஃபண்டு நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு பலரும் சொல்லுவாங்க. ஸோ மார்க்கெட் நல்லா போயிட்டுருக்கு, நானும் வந்து அதிக அளவில் முதலீடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் செட் இருக்கும். அப்படி தான் வந்து அதிகமாக முதலீடு பண்ணுவாங்க. எப்போ வந்து பங்கு சந்தை சரிய ஆரம்பிக்குதோ அப்போ எல்லாம்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இறங்கிட்டே இருக்கும், அவங்களோட ஃபண்டுகளோட வேல்யூம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து மேலும் மேலும் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வராது. ஏன்டா அது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்க மாட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த அச்சம் தான், அதாவது நான் போட்ட பணம் ஃபுல்லாகவே போயிடுமோ அப்படிங்கிற அந்த ஒரு அச்சம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பங்கு சந்தை சரிகிற டயத்தில் அதிகமாக நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது. இந்த பங்கு சந்தை சரிவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு எயிட் லேக்ஸ் வந்து நான் பம்ப் பண்ணியிருக்கேன். ஸோ ஈவன் வந்து எகெயின் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு வார் கிரைசிஸ் வரும் பட்சத்தில் பங்கு சந்தை மேலும் சரியலாம். இந்த சரிவை நீங்கள் பயன்படுத்திக்குவீங்க நான் நம்புகிறேன். ஸோ எப்பெல்லாம் ஒரு சரிவு வருதோ அந்த சரிவை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உங்களோட கையில் பணம் இருந்துச்சுன்னா அது வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றது நல்லது. அன்லஸ் உங்களுக்கு நியர் டேர்மில் ஏதாச்சும் ஒரு பண தேவை இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த பணத்தை நீங்கள் பெரிய அளவில் பம்ப் பண்ண வேணாம். மற்றபடி ஒரு தேவையில்லாத பணத்தை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து பேங்கில் சும்மா போடுறதை விட வந்து மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறது சிறந்தது. அடுத்தது முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஃபண்டில் வந்து ரெண்டு விதமான கேட்டகரி நான் சொல்லுவேன். இதில் வந்து ஒன்று செக்டார் ஃபண்டு, அடுத்தது ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுங்கிறது. செக்டார் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டயத்தில் வந்து ஐடி ஃபண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வருடத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு பலரும் வந்து செக்டார் ஃபண்டில் ஐடி செக்டாரில் போய் முதலீடு பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் முதலீடு பண்ணியிருப்பாங்க, சில பேர் பேங்கிங் செக்டாரில் முதலீடு பண்ணியிருப்பாங்க. ஒரு டைம் வந்து இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சுணக்கம் வந்தாலே வந்து அந்த துறை சார்ந்த முதலீடுகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கிறப்ப அந்த ஃபண்டுகளும் வந்து பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ணாது. ஸோ நீங்கள் எப்போ ஒரு முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் ஒரு நார்மலாக வந்து ஒரு லார்ஜ் கேப்போ அல்லது ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போ ஒரு மிட் கேப்போ உங்களோட முதலீடு எது எது சரியாக இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி முதலீடு பண்ணுங்கள். மற்றபடி வந்து செக்டார் ஃபண்டுகளை தேர்ந்தெடுக்கிறது தவிர்த்துக்குங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எதற்காக நம்ம ஃபண்ட் ஆஃப் ஃபண்டை தவிர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உதாரணமாக உங்களுக்கு வந்து மோத்திலால் ஓஸ்வாலோட நஸ்டாக் அப்படிங்கிற ஒரு இடிஎஃப் இருக்குது. அந்த இடிஎஃப்ல டைரெக்டாக வந்து நீங்கள் ஒரு டிமேட் கணக்கு வழியாக நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அதுக்கு அந்த இடிஎஃப்க்கான ஒரு சிறிய அளவு வந்து Expense Ratio தான் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் இதே இடிஎஃப்ல வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வழியாக முதலீடு பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஒரு Expense Ratio நீங்கள் பே பண்ணுவீங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த இடிஎஃப் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு Expense Ratio பே பண்ணுவீங்க. ஸோ ரெண்டு விதமான எக்ஸ்பென்ஸ் நீங்கள் பே பண்ணுவீங்க. ஸோ எப்போ நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் டைரெக்டாக அந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுங்கிறத நீங்கள் தவிர்த்துக்கங்க. அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டபுள் டைம் நீங்கள் வந்து அந்த Expense Ratio நீங்கள் அடிஷ்னலாக பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதை நீங்கள் தவிர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப என்னென்ன விஷயங்கள் நம்ம தவிர்த்துக்கணும், என்னென்ன பெரிய பெரிய மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பலருக்கும் வந்து ஏற்கனவே பார்த்துருக்கலாம், சில பேருக்கு வந்து இது புதுசாக இருக்கலாம். ஏன்டா மியூச்சுவல் ஃபண்டை நோக்கி வர்ற முதலீடுங்கிறது இப்போ ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நிச்சயமாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.